ஹலோ நண்பா நண்பா நம்ம சேனலில் கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் நம்ம கொடுக்குறோம். நீண்ட நாளைக்கு பிறகு நம்ம இன்னைக்கு கெஸ்ஸிங் கொடுக்குறோம் நண்பா. நம்ம வேலை நிமித்தமாக நம்மளால எதுவுமே கெஸ்ஸிங் கொடுக்க முடியல. டியர் லாட்டரிக்கும் சரி கேரளா லாட்டரிக்கும் சரி நம்ம கொடுக்க முடியல. இன்னைக்கு பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிற்கான Kerala lottery guessing கொடுத்துருக்கேன். நம்மள்ட்ட தனிப்பட்ட முறையில் வாங்குறவங்களுக்கு மட்டுமே நம்ம கெஸ்ஸிங் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு மாசமா இப்படிதான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருந்தோம். நம்ம தொடர்ந்து வெற்றி கொடுக்குறோம். அது வந்து வீக்லி ஃபோர் செவன் ஆச்சும் நம்ம வெற்றி கொடுத்துட்றோம். இருந்தாலுமே அது ஒரு சில பேருக்கு நம்மள்ட்ட கெஸர் வாங்குறவங்களுக்கு மட்டும் போய் சேருது. இது வந்து நான் எல்லாருக்கும் சேரணும்னு நினச்சிக்கிட்டு நான் கெஸ்ஸிங் கொடுக்குறேன். இன்னைக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஒன்பது பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கேரளா லாட்டரிக்கான ஆல் போர்டு கெஸ்ஸிங் பாருங்க. ஆல் போர்டு எட்டு ரெண்டு ஏபிஏசிபிசி ஏழு மூணு ரெண்டு எட்டு ஜீரோ ஏழு ஜீரோ ரெண்டு ரெண்டு அஞ்சு மூணு எட்டு நண்பா. இந்த மாதிரி பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ரெண்டு எட்டு அஞ்சு மூணு ரெண்டு அஞ்சு மூணு ஒன்பது ரெண்டு ரெண்டு ஆறு மூணு அஞ்சு ஏழு எட்டு மூணு ஏழு ஜீரோ நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கு. உங்கள் கணிப்பில் வந்திருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. உங்கள் கெஸ்ஸிங் என் கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி அதுக்கப்புறம் ப்ளே பண்ணுங்க நண்பா. டேரெக்டாக நீங்கள் இறக்க வேண்டாம். ஏன்னா நம்ம ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போடுறதுனால உங்கள் கெஸ்ஸிங் வின்னிங் கொடுக்கணுங்கிறதுனால நம்ம எடுத்திருக்கோம். இது நம்மள்ட்ட தனிப்பட்ட முறையில் வாங்குறவங்களுக்கு தெரியும். நம்ம இந்த மாதிரி மெத்தடை கொடுத்தோம்னா அவங்க ப்ளே பண்ணுறது நல்ல ஒரு வெற்றி எடுப்பாங்க. நம்ம கொடுக்குற கெஸ்ஸிங்கில் எல்லாருமே நல்ல வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம வீக்லி டூ ஷோ இல்லை ஃபோர் ஷோனாச்சும் நம்ம டபுள் நம்பர்ஸ் நம்ம கொடுத்துட்றோம். ஏபிஎஸ்சி பிசியில் கம்பல்சரி வீக்லி ஃபோர் டேஸ் நம்ம வெற்றி கொடுத்துட்றோம். அதே கணிப்பு தான் உங்களுக்கும் இன்னைக்கு கேரளா லாட்டரி எடுத்து கொடுத்துருக்கேன். உங்களதில் வந்தால் நீங்கள் ப்ளே பண்ணுவீங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. மீண்டும் நம்ம வீடியோவில் இன்னைக்கு தான் நம்ம வீடியோவில் சந்திக்கிறோம். இதனால நீங்கள் நம்ம ஒரு மாசமா நம்ம வீடியோ வரலை, அதுவும் இல்லாமல் நம்ம குறைச்ச பேருக்கு தான் நம்மளுக்கு காட்டுறதுனால நம்ம ஸ்டாப் பண்ணிட்டோம். இன்னைக்கு மீண்டும் வந்திருக்கோம். பார்க்கலாம் நண்பா, இன்னையிலேருந்து நம்மளுக்கு வெற்றி அடிக்குதா இல்லை வீடியோவை கண்டினியூ பண்ணலாமா இல்லை வீடியோ என்னோட ஸ்டாப் பண்ணலாமா அப்படின்ட்டு நம்மளுக்கு தெரியும். இந்த வீக்கு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு கெஸிங் வந்ததுன்னா எல்லா மக்களுக்கும் போய் சேர்க்கறதுக்காக இன்னைக்கு ஒரு வீடியோ போடுறேன். பார்க்கலாம் நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்க. ஏ போர்டு ரெண்டு மூணு, பி போர்டு எட்டு ஏழு, சி போர்டு ஜீரோ அஞ்சு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்புல வந்தால் நீங்கள் ப்ளே பண்ணுவீங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிறீங்க நண்பா. நம்ம நீண்ட நாள் கழிச்சு வீடியோ போடுறதுனால உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்க நண்பா. நீங்கள் எடுக்கிற வெற்றியை உங்கள் ஃப்ரெண்டும் எடுக்கணும். மீண்டும் நாளைக்கு வீடியோவில் சந்திக்கலாம் நண்பா.